தமிழ்நாடு மட்டுமின்றி Malaysia, Ilangai, Singapore, Canada, Australia, ஐரோப்பா போன்ற பல நாடுகளில் வாழும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களின் உழைப்பு, திறமை மற்றும் பண்பாட்டு செழுமையால் தமிழின் பெருமையை உலகெங்கும் நிலைத்திருக்க செய்கின்றனர். தாயகத்தில் இருந்து விலகி வாழ்ந்தாலும் மொழி, தமிழர்களின் மரபு, விழாக்கள் மற்றும் பாரம்பரியங்களை முறையே பாதுகாத்து அதனை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் அயலக தமிழர்களின் பங்களிப்பை போற்றும் விதமாக இன்று மற்றும் நாளை இரு தினங்களுக்கு அயலக தமிழர் தினத்தை தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஏற்று நடத்துகின்றது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி பன்னிரண்டாம் தேதி அயலக தமிழர் தினம் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் இவ்வாண்டு தமிழால் இணைவோம், தரணியில் உயர்வோம் எனும் கருப்பொருளுடன் மிகச் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. இவ்விழாவில் பல நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் தலைவர்களும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிலையில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த, குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் மலேசியாவில் தங்களின் முதலீட்டை விரிவுபடுத்திக் கொள்வதற்கு இவ்விழா ஒரு வாய்ப்பாக அமையும் என்று பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ ஆ சிவனேசன் கூறினார்.
ஹெல்த் டூரிசம் மூன்று, இந்த மூணை நம்ம பார்க்குறோம். இதற்கு வந்து மலேசியாவில் நல்ல வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. மித்த மித்த நாடுகள்லாம் வராங்க. ஜாக்கிரதா, இந்தோனேஷியா வருது ஹெல்த் டூரிசம்ட்டு. மித்த மித்த நா சைனா எவ்வளோதோ வந்து ம முதலீடு செய்கிறாங்க. ஆக இந்த தமிழ்நாடு வந்துட்டு அங்கே முதலீடு செய்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக வரலாம். எத்தனையோ பேர் கேட்குறாங்க, அவங்க வந்து என்ன சந்திக்கலாம், நான் அவர்களுக்கு என்ன நான் செய்ய வேண்டியமோ அதெல்லாம் செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். அதன் மூலமாக பேராக்கு முதலீடு கூடும்.
அதோடு இவ்விழா இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு, விவசாயம் உள்ளிட்ட துறைகளிலும் சிறந்த அடைவு நிலையை ஏற்படுத்தும் என்று அவர் கூறினார். இரு தினங்களுக்கு நடைபெறும் இவ்விழாவை நாளை காலை பத்து மணிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவு செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே இவ்விழாவில் பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.